இப்போ ஒரு குருனா எப்படி இருக்கணும் அவர் சொல்றாரு. ஒரு குருன்னு சொன்னானா அவங்ககிட்ட மூணு விஷயத்தை நீ கேட்கணும் பண்றாங்க. மூணே மூணு விஷயத்தை மட்டும் அவங்ககிட்ட கேளு, அதுக்கு சரியான விளக்கம் கொடுத்துட்டானா அவன் காலில் நீ விழுந்துருன்றாங்க. அப்போ அந்த மூணு விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல மூணு சொல்றாரு. இப்போ மூணு தான் சொல்றாங்க, ஆனால் அந்த மூணுக்குள்ள மூணு, அந்த மூணுக்குள்ள மூணு வச்சு இதை மொத்தம் ஒரு ஒன்பது ரகசியமாக தான் கொடுக்குறாங்க. இப்போ முதல்ல மூணு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மணினா என்ன, மந்திரம்னா என்ன, மருந்துனா என்ன, இதுக்கு விளக்கம் சரியா சொல்லணும். இதையும் சொல்லிட்டாங்க அப்படின்னா அடுத்து அதுக்குள்ள மூணு இருக்கு கேட்கணும். நீ செத்திடம்னா எது, பிறந்திடம்னா எது, சாகாதிருந்திடம்னா எது, இந்த மூணுக்கு விளக்கம் சொல்லணும். மணி மந்திர மருந்துக்கு மூணுத்துக்கும் விளக்கம் சொல்லணும். அடுத்தது செத்திடமும் பிறந்திடமும் சாகாதிருந்திடமும் விளக்கம் சொல்லணும். இதை மாணிக்க வாசக பெருமான் சொல்லியிருப்பாரு. செத்திடமும் பிறந்திடமும் இனி சாகாதிருந்திடமும் இத்தனையும் அறியாதோர் அறியும் அறிவு எவ்வறிவோ, ஒத்த நிலம் ஒத்த பொருள் ஒரு பொருளாம் பெரும் பயனை அத்தன் என கருளியவாறு யார் பெறுவார் அச்சோவேன்வர். அச்சோப்பதிகத்துல ஒரு பாடல் இது. அப்ப இந்த செத்திடம் பிறந்திடம் சாகாதிருந்திடம் இதை சொல்லணும். இதையும் சொல்லிட்டாங்கன்னா அடுத்தது அவங்ககிட்ட வைக்க வேண்டியது சாகாக்கால் வேகாத்தலை போகா புனல். இந்த மூணுத்துக்கும் அந்த மூணு இந்த மூணு இந்த மூணு, மணி மந்திர மருந்து செத்திடம் பிறந்திடம் சாகாதிருந்திடம் சாகாக்கால் வேகாத்தலை போகா புனல், இந்த ஒன்பதுக்கும் சரியான விளக்கம் எவர் ஒருவர் தருகின்றாரோ அவரே உணர்ந்து ஆசான் ஆவார். குரு யாருன்னு உங்களுக்கு தெரியும், குரு எங்க இருக்கிறான்றது உங்களுக்கு தெரியும். அப்போ வெளியேந்து ஒருத்தர் சொன்னா, தன்னுடைய அனுபவத்துல சொன்னாலே அவரே ஆசான்றார். இப்ப நான் என்னுடைய அனுபவத்துல உங்களுக்கு சொல்றேன், நான் உணர்ந்தது என்ன உணர்ந்தனோ அதை நான் உங்களுக்கு பகிர்றேன். அப்ப நான் யாரா இருப்பேன் அப்படின்னு நானும் குருவாக முடியாது. நான் ஒரு காரண குருவாக தான் இங்கே நிற்பேனே தவிர பூரண குருவாக எப்பவுமே நிற்க முடியாது.